பின்பு சந்தனுவுக்கும் சத்தியவதிக்கும் 2 குழந்தைகள் பிறந்தனர். சித்ராங்கதனும் விசித்திர வீரியனும். ஆண்டுகளுக்குப் பிறகு சந்தனு இறந்தார். மூத்த மகனான சித்ராங்கதன் ஆட்சியை கைப்பற்றினார். ஆனால் சித்ராங்கதனுக்கு நீண்ட நாட்கள் ஆட்சி செய்வதற்கு முடியவில்லை. ஒரு போரில் அவர் எதிர்பாராத விதமாக இறந்தார். ஆட்சியை நடத்துவதற்கு வயது இளைய சகோதரனான விசித்திர வீரியனுக்கு வரவில்லை. அதனால் அவருக்கு வயது ஆகும் வரை பீஷ்மா ஆட்சி காரியங்களை பார்த்தார். விசித்திரவீரியன் வயதிற்கு வந்தபோது அவருக்காக தகுந்தபார்ந்த முயற்சியில் பீஷ்மா தொடங்கினார். அடுத்துள்ள நாடுகளிலிருந்து தொலைவில் உள்ள நாடுகள் வரை அவர் விசித்திர வீரியனின் விஷயத்தை அறிமுகப்படுத்தினார். சில நாட்களுக்குப் பிறகுதான் அவர் அந்த செய்தியை கேட்டார். காசி அரசனின் 3 மகள்களின் சுயம்வரம் விரைவில் நடைபெற உள்ளது. இருப்பினும் சுயம்வரம் இங்கே அழைக்கப்படவில்லை. அது மட்டுமல்லாமல் விசித்திர வீரியனின் விஷயம் உலகம் முழுவதும் அறியப்பட்ட போதிலும் அதற்கான காரணத்தை அறிந்தபோது அவரது கோபம் வெகுண்டு எழுந்தது. காசி அரசனுக்கு விசித்திர வீரியனின் ஆண்மை பற்றி சந்தேகம் இருக்கிறது. பின்னர் பீஷ்மா வெடித்துக்கொண்டு அங்கே திரும்பினார். அன்று சுயம்வரம் நடைபெறும் நாள். பா, அம்பிகா, அம்பாலிகா ஆகியோர் அவர்களின் மகிழ்ச்சிக்கு தீ வைத்துக் கொண்டு பீஷ்மாவின் வருகை. அந்த 3 பெண்களையும் பீஷ்மா தனியாக பிடித்து கொண்டார். சுயம்வரத்திற்கு வந்த அரசர்கள் அனைவரும் பீஷ்மாவுடன் மோதினார்கள். ஆனால் ஒன்றும் நடக்கவில்லை. அதிக வலிமையான நிலைமையில் அவர்கள் அனைவரும் பீஷ்மாவின் முன்னிலையில் தோற்றுவிட்டனர். பயணத்தின் போது அந்த பெண்களில் ஒருவரான அம்பா பீஷ்மாவிடம் ஒரு விஷயத்தை சொல்கிறார்.
பீஷ்மா, தயவு செய்து என்னையாவது விடுங்கள். இவர்களின் திருமணம் முடிக்கப்படவில்லை என்று கருதலாம். ஆனால் என் திருமணம் இப்போது முடிந்துவிட்டது. சால்வ மகாராஜனை நான் கணவனாகத் தேர்ந்தெடுத்தேன்.
பீஷ்மா அம்பாவின் வார்த்தைகளை கேட்டபோது எந்த பிரதிகரமும் காட்டவில்லை. தனது நாட்டின் அவமானத்தின் ஆவேசம் அவரது கண்களில் தீ போல எரிந்தது. ஹஸ்தினாபுரத்தை அடைந்த பின் விசித்திர வீரியனுக்கு அந்த 3 பரிசுகளை பீஷ்மா வழங்கினார். விசித்திர வீரியன் அவர்களை திருமணம் செய்வது என்று முடிவு செய்தார். ஒருவரை தவிர அம்பா. எதுவோ சில காரணங்களால் அம்பாவை விசித்திர வீரியனுக்கு பிடிக்கவில்லை. பீஷ்மா ஒரு முறை அவரிடம் கூறிய போதும் பயனில்லை. அவரின் முடிவு உறுதியாக இருந்தது. பீஷ்மா ஒரு குழப்பத்தில் மூழ்கினார். அம்பாவை என்ன செய்வது என்ற கேள்வி அவரை சிந்திக்க வைத்தது. அதன்பின் சில மணி நேரத்திற்கு பிறகு அவர் அம்பாவிடம் அது கூறினார். அம்பா சால்வ மகாராஜனுடன் வாழ வேண்டும் என்று விரும்புகிறதே, அவரிடம் சென்று விடுகிறேன். அந்த நேரம் முழுவதும் துயரத்தில் மூழ்கியிருந்த அம்பா சிரித்தார். அம்பாவின் மனதில் மகிழ்ச்சி பரவியது. அம்பாவின் மகிழ்ச்சி அவரது சகோதரிகளுக்கும் மகிழ்ச்சி ஏற்படுத்தியது. அப்போதே அவர்கள் சால்வ மகாராஜனின் அருகில் திரும்பினர். ஆனால் சால்வ மகாராஜனின் பதில் அம்பாவை அதிர்ச்சி அடையச் செய்தது. அம்பா, நான் சுயம்வரத்தில் வென்ற பெண் நீதான். எனக்கு உன்னை விருப்பம் இருக்கிறது. ஆனால் மிக நீண்ட நாட்களுக்கு நம்முடைய உறவிற்கு வாழ்வு இல்லை.
பீஷ்மா உன்னை கூட்டிக் கொண்டிருக்கும் போது உதவியின்றி பார்த்து நின்றேன். முழுமையாக நான் பீஷ்மாவிடம் தோற்றேன். அந்த பீஷ்மாவே உன்னை இங்கே கொண்டு வரும்போது அது அவருடைய பெருந்தன்மையாக எனக்கு தோன்றுகிறது. நான் இப்போது உன்னை ஏற்றுக்கொண்டால் எனது மற்றும் என் நாட்டின் பெருமைக்கு அது கொள்கும். நீ பீஷ்மாவின் அருகில் திரும்பலாம். அம்பாவின் மனம் முற்றிலும் உடைந்தது. கோபமும் துயரமும் அவரது உடலில் முழுவதும் பரவியது. அமைச்சகத்தின் வெளியே பார்த்தபோது பீஷ்மா அங்கே இருந்தார். அவர் அனைத்தையும் கேட்டிருந்தார். விசித்திரவீரியனை பற்றி நான் புரிந்து கொள்ள முடியும். அம்பாவா?
பீஷ்மா விசித்திரவீரியனை திருமணம் செய்ய மாட்டேன் என்று உறுதியாயிற்று. நான் திருமணம் செய்வது நீங்களாகவே இருக்கும். சாட்சியமாக பீஷ்மாதான்.
அம்பாவின் பதில் பீஷ்மாவை அதிர்ச்சியடைய வைத்தது. அம்பா, நான் பிரம்மச்சரிய விரதத்தில் இருப்பது உங்களுக்கு தெரியாததா அல்லது மறந்துவிட்டீர்களா?
மரணம் இல்லை பீஷ்மா. என் வாழ்க்கையை நாசம் செய்த உங்களுக்கு குறைந்தபட்சம் இவ்வளவு பொறுப்பு இருக்கிறது என்று நான் நம்புகிறேன்.
ஆனால் பீஷ்மா தனது விரதத்தை மீறத் தயாராகவில்லை. நிறைய முறைகளில் அம்பாவை உணர்த்தி பார்க்க முயன்றும் அது முடியாது என்பதையே அவர் உணர்ந்தார். வேறு வழி ஒன்றுமில்லை என்றபோது அவர் அம்பாவை அங்கே விட்டுவிட்டு திரும்பி சென்றார். அந்த நாள் முழுவதும் அம்பா அந்த இடத்தில் நின்று கொண்டிருந்தார். பீஷ்மாவுக்கு எதிரான வெறுப்பு அவரில் எரியத் தொடங்கியது. பீஷ்மாவின் மரணத்தை காண வேண்டும் என்ற தீவிரமான விருப்பம் அவரில் எரிந்தது. பீஷ்மாவின் மரணம் தனது கையாலேயே ஏற்படுத்த வேண்டும் என்று அம்பா உறுதியாயிற்று. பின்னர் அம்பா பீஷ்மாவின் குருவான பரசுராமன் அருகே சென்றார். தனக்கு ஏற்பட்ட துயரத்தை பரசுராமனிடம் கூறினார். குருவுக்கு அம்பாவின் நிலை புரிந்தது. பின்னர் பரசுராமனிடம் ஒரு உதவியை அவர் கேட்டார். ஆனால் அதற்கான பதில் அவரை குலைத்தது.
என் மற்ற சிஷ்யர்களைப் போல அல்ல பீஷ்மா. சக்தியும் புத்தியும் ஒன்றாக சேர்ந்த ஒரு தனித்தன்மை கொண்ட போராளி அவர். அவரை தோற்கடிக்க என்னுடைய சிஷ்யர்களுக்கு யாருக்கும் இதுவரை முடிவதில்லை. இனி முடியும் என்பதற்கும் இல்லை. ஒருமுறை நானும் பீஷ்மாவும் ஒரு மோதலுக்குச் சென்றோம். என் சிஷ்யர்கள் அனைவரும் பார்த்து கொண்டிருந்தனர். இறுதி வரை நாங்கள் இருவரும் ஒன்றுக்கு ஒன்று நின்றோம். ஆனால் இறுதி நேரத்தில் எனக்கு ஒரு விஷயம் புரிந்தது. இந்த அளவுக்கு நேரம் கடந்தும் அவர் சோர்வடைவதில்லை. குரு என்றே இருந்தும் அவரின் முன்னிலையில் நான் நிலைத்து நிற்க முடியவில்லை. ஆனால் இறுதியில் அவர் தோல்வியை அடைவார் என்று எனக்கு தெரியும். ஏனெனில் அவருக்கு குருபக்தி நன்றாகவே இருந்தது. ஆனால் எனது நம்பிக்கையை அவர் தவறினார். எனது சீடர்களின் முன்னிலையில் அவர் என்னை வென்றார். அந்த நாளில் எனக்கு ஏற்பட்ட துயரம் இன்னும் என்னை தொந்தரவு செய்கிறது. அம்பாவுக்கு உதவ வேண்டும் என எனக்கு மிகுந்த ஆசை உண்டு. ஆனால் பீஷ்மாவை தோற்கடிக்க நான் முடியாது. எனக்கும் அல்ல யாருக்கும்.
இதை கேட்ட அம்பா சிறிது பயந்தார்.
பின்னர் அம்பா ஹஸ்தினாபுரத்துக்கு வந்தார்.
பீஷ்மா, பீஷ்மா, குருவிடம் இருந்து வருகிறேன். குருவிற்கே உங்களுடன் மோதுவதற்கு பயம். அப்படியிருக்க நான் எப்படி என் பழியை தீர்ப்பது? எப்படி தீர்ப்பது எனக்கு தெரியவில்லை. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் தெரியும். உங்கள் மரணம் அது என் இந்த கையால் மட்டுமே இருக்கும். இதன் பின்னர் என் இந்த வாழ்வின் ஒரே நோக்கம் அது மட்டுமே இருக்கும். என் ஒவ்வொரு சுவாசமும் ஒவ்வொரு இதயத் துடிப்பும் அந்த ஒரு விடயத்திற்காகவே இருக்கும்.
ஹஸ்தினாபுர அரமனை முழுவதும் அம்பாவின் குரல் முழங்கியது. முதன்முறையாக பீஷ்மாவை ஒருவர் சவாலாக எதிர்கொண்டார். அவரை ஊழியர்கள் பிடிக்க ஓடி வந்தபோதும் பீஷ்மா சம்மதிக்கவில்லை. அவரை பீஷ்மா விடுதலை செய்தார். ஆனால் அப்போது பீஷ்மா ஒருமுறை கூட சிந்திக்கவில்லை. அவர் அங்கே உருவாக்கியதுதான் அவரது மிகப்பெரிய எதிரியை என.